ஒரு அடியான் எப்படி என்னை நினைவு கூறுவானோ அப்படித்தான் நானும் அவனை நினைவு கூறுவேன். அவன் என்னை தனிமையில் நினைவு கூர்ந்தால் நானும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறேன். அவன் என்னை ஒரு கூட்டத்தில் நினைவு கூர்ந்தால் அவன் நினைவு கூறக்கூடிய கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைவு கூறுகிறேன். அல்லாஹு அக்பர். அவன் என்னை ஒரு ஜான் நெருங்கினால் நான் ஒரு முழம் அவனை நோக்கி நெருங்குகிறேன். அவன் என்னை நோக்கி ஒரு முழம் நெருங்கினால் இரண்டு கரமளவு அவனை நோக்கி நான் நெருங்குகிறேன். அவன் என்னை நோக்கி நடந்து வந்தால், என்னை நோக்கி அவன் நடந்து வந்தால் அவனை நோக்கி நான் விரைந்து வருகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. பாவங்களை அல்லாஹ்விடத்தில் ஒப்படையுங்கள்.